பண்ணுவாங்க. நாளைக்கு நாளான்னைக்கு ஷூட்டிங் இருக்குன்னா டப்புன்னு மேனேஜரோட கால் வராது. என்ன கால் வரலன்னாக்க நமக்கு பதிலாக இன்னொருத்தர் நடிச்சிட்டு இருப்பார். இஷ்டப்பட்டு கஷ்டப்படுற தொழில்.
ம்.
வறுமையை ஜெயிக்கிறவன் கண்டிப்பாக சினிமாவை ஜெயிச்சிருவான். என்ன என்ன அந்த படத்தில் டைலாக் பேசிட்டியா அப்படின்னு வாங்க. ஏன்னா விவேக்கோட ஏ குழந்தைக்கு ஃபீஸ் கட்டலையா, அந்த ஸ்கூலுடைய அக்னாலஜ்மெண்ட் அனுப்பு, நான் ஃபீஸ் கொடுக்குறேன், செக் போட்டு தரேன், செக் போட்டு கொடுப்பேன். பாரதிராஜா இல்லைன்னா நாங்கெல்லாம் நடிகனாவே வந்துருக்க முடியாது. என்னடா அஞ்சு புள்ளி ஒன்று வச்சுட்டு இவன் நடிக்க அலையிறான். விவேக் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டாம் தகப்பன் மாதிரி.
இன்னைக்கு நம்ம கூட அப்படிப்பட்ட ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் கடுகு ராமமூர்த்தி சார் தான் நம்ம கூட இருக்காரு. ஸோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், அவரோட நாலேஜை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
சரி சார்.
ஆஸ் அன் ஆக்டராக வந்து ஆரம்ப ஸ்டேஜில் நிறைய கஷ்டங்கள், அவமானங்கள்லாம் பட்டிருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் எப்படி சார் ஃபேஸ் பண்ணீங்க? அப்போ உங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த டைம்லலாம்?
இல்லை, இப்போ சினிமாவுடைய வரலாறுலேயே எல்லா நடிகர்களும் சிரமப்பட்டு தான் வந்திருக்காங்க.
ம்.
எம்ஜிஆர் எவ்வளோ படங்கள் பண்ணி ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து வந்திருக்கார். சிவாஜி எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. சிவாஜிக்கு ஃபஸ்ட்டு படம் பாதி படம் முடிஞ்ச முடிஞ்சப்போ அன்ஃபிட்டுன்ட்டாங்க.
ம்.
அதெல்லாம் நிறைய நிறைய ஆர்டிஸ்ட் நிறைய நடக்கும். சில படங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, நாளைக்கு நாளான்னைக்கு ஷூட்டிங் இருக்குன்னா டப்புன்னு மேனேஜரோட கால் வராது. என்ன கால் வரலன்னாக்க நமக்கு பதிலாக இன்னொருத்தர் நடிச்சிட்டு இருப்பார்.
ம்.
அந்த இன்ஃப்ளூயன்ஸ் போயிடும். அதுக்காக நம்ம அந்த நேரத்தில் கொஞ்சம் கவலையாக இருக்கும், என்னடா நல்ல கேரக்டரை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும். சொல்லப்போனால் இது இஷ்டப்பட்டு கஷ்டப்படுற தொழில்.
ம்.
வறுமையை ஜெயிக்கிறவன் கண்டிப்பாக சினிமாவை ஜெயிச்சிருவான், இல்லைன்னா இல்லை.
ஆமாம்.
அதே சமயத்தில் தீய பழக்கங்கள் எவன் இருந்தாலும் இதில் ஜெயிக்க முடியாது.
ம்.
நிறைய பேர் ஜெயிச்ச பின்னாடி தீய பழக்கம் வந்துடும்.
ம்.
அவன் இன்னைக்கு ரோட்டில் அலைவான். அது அவன் டிராபேக் அப்புறம் உணர்ந்து என்ன பிரயோஜனம்?
ம்.
எதுலேயுமே ஒரு நேர்மை ஒழுக்கம் இருந்தால் எந்த துறையிலும் வெற்றி பெறலாம்.
ஆமாம் சார்.
அதுதான் உண்மை.
இப்போ இப்போ நீங்கள் அந்த டைமில் வந்து உங்களை நிறைய பேர் அவமானப்படுத்துறது, மட்டப்படுத்துறதுலாம் பண்ணியிருப்பாங்க. பட் இப்போ நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க யாராச்சும் உங்களை காண்டாக்ட் பண்ணி இல்லை சாரின்னு சொல்கிறதோ, ரெக்ரெட் பண்ணுறதோ, இல்லை அந்த டைமில் நான் இப்படி சொன்னது தப்பு தான் அப்படின்னு யாராச்சும் யோசிச்சு உங்ககிட்ட பேசியிருக்காங்களா சார்?
கண்டிப்பாக இருக்கு. எல்லாம் ஹியூமன் பீயிங்ஸ் தானே.
பேசி
பேசியிருக்காங்க. ஒரு சிலர் பேசியிருக்காங்க, ஒரு சிலர் வந்து நெக்லெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
நெக்லெக்ட் பண்ணி இப்போ வருத்தப்பட்டிருக்காங்க. இப்போ என்ன என்ன அந்த படத்தில் டைலாக் பேசிட்டியா அப்படின்னுவாங்க.
ம்.
ஏன்னா விவேக்கோட நிறைய படங்கள் ஒரு இருபது படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
இருபது படத்தில் இம்பார்ட்டன்ட் ஏதாவது ஒரு சீனில் ஒரு ஒரு படத்தில் ஒரு ஏழு சீனோட ஒரு சீன் யூனிவர்சிட்டியில் ஐ ஜூஸ் ஜூஸ்லேருந்து ஜூஸ் போட்டு கொடுப்பேன் சாக்கடையிலேருந்து.
நல்லா பண்ணுவார், உடனே கிளாஸ் பண்ணுவார்.
ம்.
அப்புறம் இன்னொரு இன்னொரு படத்தில் ஏதாவது ஒரு படத்தில் டைலாக் நாலு பேர் அவருடைய நண்பர்களாக இருப்போம், டைலாக் பிரித்து கொடுப்பார்.
ம்.
ஒரு சீனில் டைலாக் இருக்கும், ஒரு சீனில் டைலாக் இருக்காது. ஆனால் கரெக்டாக சம்பளம் அதெல்லாம் வாங்கி கொடுத்துருவார்.
ம்.
அப்போ ஆரம்ப காலத்தில் அவர் அவருடைய நட்பு அவருடைய நட்பும் பேரரசு நட்பு இல்லைன்னா நான் ஸ்டாண்ட் பண்ணியிருக்க முடியாது இன்றைக்கும்.
புரியுது சார்.
அதுக்கப்புறம் அறிவழகன் படங்கள் பண்ணேன்.
ஆ.
அறிவழகன் படங்கள் வந்து ஆறாவது சினம் கேரக்டர் தான் கொடுப்பாரு.
ம்.
குற்றம் இருபத்தி மூணு.
ம்.
இப்போ வெப்சீரிஸ் ஒன்று ஏவிஎம் இது பண்ணார், அருண் விஜய் வச்சு.
ஓ! ஆ.
அதில் கூட அவர் வந்து அது சீனா சீனில் என்னுடைய பர்ஃபார்மன்ஸு இம்பார்ட்டன்ஸ் அவங்க அவர்கிட்ட கொடுத்துருவார்.
ஓ.
பெரிய விஷயம் இதெல்லாம்.
ஆமா சார்.
ஆனால் விவேக் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போதே வடிவேல் கூட ரெண்டு படம் பண்ணேன்.
ஓ!
இனிது இனிது காதல் இனிது, காதல் கிரிக்கெட்.
ஆ.
காதல் கிரிக்கெட் வடிவேல் வந்து பெட்டி கடையிலேருந்து வாழைப்பழத்தை சாப்பிட்டு கீழே போட்டிருப்பான், நான் வலிக்கு விழுந்துருவேன்.
ஆ.
ஏடா ஒரு வாழைப்பழத்தோலை கூட ஒழுங்கா போட தெரியல, உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி அப்படின்னு தலையில் குட்டுவார். அவர் அவர் அவருடைய கோஆப்ரேஷனோட எனக்கு விவேக் தான். விவேக் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டாம் தாப்பம் மாதிரி.
ம். ஓ! ஸோ அப்போ உங்களுக்கும் விவேக் சாருக்குமான அந்த ஒரு பாண்டிங் எப்படி சார் இருந்துச்சு?
இந்த பயங்கரமான நல்ல பாண்டிங்மா, நல்ல பாண்டிங். ஏதாவது முகம் வாடி இருந்தால் கூட என்ன பிரச்சனை உனக்குன்னுவார். ஏ குழந்தைக்கு ஃபீஸ் கட்டலையா, அந்த ஸ்கூலுடைய அக்னாலஜ்மெண்ட் அனுப்பு, நான் ஃபீஸ் கொடுக்குறேன், செக் போட்டு தரேன், செக் போட்டு கொடுப்பார்.
ஓ!
அவர் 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 வந்து சினிமாவில் வந்து very best human human being. அதுக்கடுத்து பேரரசு சார்.
ம்.
பேரரசு சார் ஒரு மனிதாபிமான ஒரு மனிதர். இப்போ பேரரசு சார் நான் கடுகு ராமமூர்த்தி வந்திருக்கேன்னு சொன்னாக்க ஆஃபீஸ் பாய் வந்து சார் உங்களை கூப்பிட்றாருன்னா கதவை தட்டிட்டு நான் உள்ளே போனாக்க அவர் எழுந்து நின்று வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளை உட்கார வைப்பார்.
ம்.
ஓ, இப்படி ஒரு பண்பு இருக்கா நமக்கு. நம்ம நம்ம ஃபியூச்சரில் யாரு யாரை நம்ம சந்திச்சாலும் அந்த பண்பை நாம கடைப்பிடிக்கணும், அந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு லெசன் ஒவ்வொருக்கிட்டையும் ஒவ்வொரு லெஜண்டுக்கிட்டையும் ஒவ்வொரு லெசன் கற்றுக்குறோம்.
ம்.
இன்னைக்கு வரல அவருடைய நட்பு தான். என் பேரை சொன்னால் அவருக்கு அவ்வளோ முகமலர்ச்சி வரும், அவ்வளோ சந்தோஷம். எங்கே பார்த்தாலும் சௌக்கியமானு கேட்பார்.
ஓ! Okay sir. இப்போ விவேக் சார் வந்து விவேக் சார் கூட நிறைய படங்கள் பண்ணியிருப்பீங்க. ஸோ our on ஸ்க்ரீன்ல எப்படி, ஆஃப் ஸ்க்ரீன்ல எப்படி சார்? எப்படி இருப்பார் உங்க கூட பர்சனலி?
ஆன் ஸ்க்ரீனில் கேரக்டரோ டைலாக்கோ பண்ணும்போது கரெக்டாக பண்ணிடணும்.
ஓ!
இப்போது ஒரு நாலு டைலாக் கண்டினியூஸ் எனக்கு ஃபைனலாக நான் படித்தவன்னு சொல்கிறதுனால எனக்கு ஃபைனல் டைலாக் கொடுப்பாரு.
ம்.
ஏன்னா ஃபைனல் டைலாக் சொதப்பிட்டா மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமா.
அந்த மாதிரி சீனெல்லாம் என்னை வந்து ஏய் கடுகு குடுறா அப்படின்வாரு.
ஆ.
வசந்தன் பெருமாள் வந்து அழகியவனை ஆராதிக்கிறேன்னு அன்னைக்கு பேப்பரில் மாலை மலர் மாலை முரசுல வெறும் ராமமூர்த்தியாக இருந்தது கடுகு ராமமூர்த்தி ஆக்கினாரு. அந்த கடுகு எக்ஸ்போஸ் பண்ணது விவேக் சார் தான்.
ம். ஓ!
இப்போ காதல் சடுகுடுன்னு ஒரு படம், விக்ரம் படம்.
ம்.
அந்த படத்தில் விஷம் குத்து குடிச்சிருவார். பேசிக்கிட்டே இருந்து தெரியாமல் தண்ணிக்கு பதிலாக விஷம் குடிச்சிருவாரு. ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி ஓடும் ஓடும். அதெல்லாம் சிவாஜி கார்டன், சிவாஜியோட கார்டன் இப்போ வந்து டிஎல்எஃப் ஆயிடுச்சு அந்த இடம்.
ம்.
சிவாஜி கார்டன் தூக்கிட்டு போவோம். டே அந்த அந்த நேம் போர்டில் ஸ்ட்ரீட் போர்டில் ஆஸ்பத்திரிக்கு போகும் வழியில் போஸ்டர் ஒட்டி வச்சிருப்பாங்க.
ஆ.
ஏ கடுகு அந்த போஸ்டர் கிளிடான்னு போய் கிழிச்சாக்க ஆஸ்பத்திரிக்கு போகும் வழி ஏ கடுகு ஏன்னா சாக கிடக்கிறாரு, தூக்கிட்டு ஓடும். அந்த கடுகு கடுகு கடுகுன்றது என்னைக்கு இண்டஸ்ட்ரியில் நிலைப்படுத்தினதே விவேக் சார். என்றைக்குமே அந்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணும்.
ஆமாம் சார். ஸோ our as an ஆக்டராக எப்படி அண்ட் ஒரு ஹியூமன் பீயிங்காக எப்படி sir?
ஆ கேட்டீங்க கேட்டீங்க Human being human being இப்போ
As an ஆக்டராக அப்போ அவர் எப்படி சார் இருப்பார்?
ஆக்டர் வந்து கரெக்டாக பண்ணணும். இப்போ இப்போ எம் குமரனில் ட்ரைனேஜ்லேருந்து வருவார்.
ம்.
நான் எங்கேருந்து வரேன், எத்தனை கிலோமீட்டர் வரேன்னு கேள்வி கேட்பேன். இந்த நாயர் கடையில் வடை தான் போடுறோம் போட்டுருக்காங்க. அந்த சீன் வந்து காலையில் ஏழு மணிக்கு ஏவிஎம்ல ட்ரை பண்ணாங்க. ஏழு ஏழு முப்பதுக்கு முடிச்சிட்டேன் அந்த சீன். கரெக்டாக கேள்வி கேட்டு கரெக்டாக இது பண்ணி ஜெயம் ரவியோட அப்பா எடிட்டர் மகன் மானிட்டர்லேருந்து கை தட்டுறாரு, கரெக்டாக பண்ணுறாரு. ஏன்னா அந்த அந்த நேரத்தில் வந்து dialogue writer Prasannakumar is no more. இப்போ அவர் கேன்சரில் இறந்துட்டார்.
ஓ.
விவேக்கோட நல்ல நண்பர், நல்ல மனிதர், டைலாக் ரைட்டர் பிரசன்னகுமார்.
ம்.
என்ன அவர் விவேக்கு ஞாபகப்படுத்துறவர் அவர் தான். மதுன்ற படத்தில் ஊட்டியில் ஒரு பத்து நாள் பண்ண மேஜர் ரோல், பிரியாமணியும் ஜித்தன் ரமேஷும் ஹீரோ.
ம்.
அதில் எங்களுக்கு ஒரு ட்ராக் இருக்கும்.
ஓ.
விவேக் ட்ராக் என்ன கடுகுராமத்தி இருப்பார். எதை மிஞ்சி போனால் ஒன்று ரெண்டு தான் தவிர்ப்போம்.
ம்.
இப்போ இப்போ விஜய் படத்தில், ஆதி படத்தில் கூட விஜய் காம்பினேஷனில் ஒரு சீன் கொடுத்துருப்பார்.
ஓ.
இந்த கடுகுன்றது எக்ஸ்போஸ் பண்ணதே இன்னைக்கு வந்து விவேக் தான்.
ஸோ அப்போ அந்த கடுகு ராமமூர்த்தின்ற பேர் வந்து ஆக்சு- உங்களுக்கு சினிமாவில் வந்து தான் வந்துச்சா சார்?
அதுதான் இது வசந்தன் பெருமாள் சில்க் ஜோடியை நான் பண்ணலையா, நான் விவேக் பப்ளு. அப்போ வெறும் ராமமூர்த்தின்னு வச்சிருக்காங்களேன்னு சொல்லுது. பத்திரிகை நண்பர்கள்லாம் இருந்தாங்க, அது அதில் செலக்ட் பண்ணாங்க.
ஓகே.
ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் ராமமூர்த்தி இருக்காங்க, இவர் நல்லா பண்ணியிருக்காரு இந்த டெலிஃபிலிமில்.
ஆ.
என்ன பேர் வைக்கிறதுன்னா அவங்கெல்லாம் செலக்ட் பண்ணாங்க. நண்டு, அது எலி, எதென்னமோ செலக்ட் பண்ணி கடைசியில் கடுகு. இவர் டைலாக் கொடுத்தாக்க கடுகு மாதிரி வெடிக்கிறாரே கடுகுன்னு சொல்லி அது எக்ஸ்போஸ் பண்ணுது.
ஓ.
அந்த அழகே உன்னை ஆராதிக்கிறேனுடைய ஆரம்பத்தில் இருந்து தான் அந்த கடுகுன்றது எக்ஸ்போஸ் ஆச்சு. ஆனால் அதை நிலைப்படுத்துறது எக்ஸ்பேண்ட் பண்ணது Vivek sir.
Okay sir. So இப்போ அவரோட இழப்பு உங்களுக்கு எப்படி சார் இருக்கு? ரொம்ப.
பயங்கரமான இழப்புங்க, பயங்கரமான இழப்புங்க. கொஞ்சம் கூட அந்த டீம் பண்ணாவே அவருக்கு அவ்வளோ உயிர், அவ்வளோ உயிர். எப்படியாவது என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, இடையில படமே நான் உனக்கு கொடுக்கலன்னு வரேன். நான் வேணா போய் வெளியில் போய் சுற்றி சுற்றி அந்த படம் இந்த படம் பண்ணிட்டு வந்துடுவேன்.
ம்.
படுறா கடுகு படுறா எல்லா படமும் அங்கங்கன்னு பண்ணிட்டு தான் என்கிட்ட வர்றாப்புல அப்படின்னு தான்.
ம்.
கடுகு இரு, நிறைய படம் பண்ணுறோம் இரு அப்படின்னு வர்ற. கரெக்டாக கூப்பிட்டு ஃபோன் போட்டு வாய்ப்பு கொடுப்பார்.
ம்.
கரெக்டாக வருஷ பிறப்பு இது மட்டும், வருஷ பிறப்பு, அவர் பிறந்த நாள், இதெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணவே மாட்டோம். இன்றைக்கி வரலாம் அந்த நன்றி கடனை அவருக்கு செலுத்திடுவோம் எப்பயுமே.
ம். புரியுது சார்.
ஏன்னா நல்ல இதயம் படைச்சவர். சினிமாலெல்லாம் எனக்கு பண்ணதுனால மட்டும் அவர் நல்லவர் இல்லை, இண்டஸ்ட்ரியிலே அவர் மாதிரி நல்லவர் யாரும் கிடையாது.
ம்.
இப்போ கூட இந்தியன் டூல அவருடைய போர்ஷன் பார்த்தேன், அவ்வளோ சந்தோஷம்.
ஆமாம்.
அவர் சிரிப்பு காட்டுறாரு, ஆனால் சிரிப்பு எங்களுக்கு வரல, கண்ணீர் தான் வருது. அவ்வளோ அவ்வளோ ஏஐ பண்ணியிருக்காங்க, பிரமாதமாக பண்ணியிருக்காங்க, அவரை நல்லா பண்ணியிருக்காங்க.
ம். Okay sir. So இப்போது உங்களை வந்து ஒரு படத்துக்கு வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஆப்வியஸ்லி அந்த ப்ராஜெக்ட் எடுத்து நீங்கள் பண்ணணுமா பண்ண வேணான்றது உங்கள் டெசிஷன் தான். ஸோ அந்த டெசிஷன் வந்து நீங்கள் எதை பேஸ் பண்ணி சார் எடுப்பீங்க? இப்போ இந்தந்த விஷயம்லாம் இருந்துச்சுன்னா நான் நடிப்பேன், இல்லை இந்தந்த விஷயம்லாம் இருந்துச்சுன்னா நான் நடிக்க மாட்டேன் அப்படின்றது எதை பேஸ் பண்ணி சார்?
இல்லைம்மா, அந்த கட்டத்துக்கே போக முடியாதும்மா. ஏன்னா சர்வைவல், வாடகை கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும்.
என்ன பண்ணுறது, நம்ம வந்து சினிமா பின்னணி இல்லாமல் வந்த வந்தவங்க.
ம்.
எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ணணும், சின்னது பெருசு. ஆனால் அதுவே ஒரு தவறான உதாரணம் ஆயிடுது. இவன் சின்னது கொடுத்தும் பண்ணுறான், பெண்ணது கொடுத்து பெரியதும் பண்ணுறான், பெரிய கேரக்டரும் பண்ணுவான், கிளாப்ஸும் வாங்குவான் தேட்டரில், சின்ன கேரக்டர் பண்ணிடுவான். அதனால என்ன ஆயிடுதுன்னா அப் அண்ட் டவுன்ஸ், அதனால மைனஸ் தான் நிறைய இருந்தது. நமக்கு சர்வைவல் ஃபிட்டாக இருந்தால், இப்போ இப்போ அந்த சர்வைவல் ஃபிட் ஆனதுனால பெரிய கேரக்டர் மட்டும்தான் பண்ணுவேன்னு பண்ணுறோம்.
ம்.
இப்போ ரெண்டு வெப் சீரிஸ், அதெல்லாம் நிறைய படங்கள்.
புரியுது. ம்.
அதனால சர்வைவலுக்காக ஓடும்போது என்ன பண்ணால் அது நம்முடைய தவறு தான். கூப்பிட்றாங்கன்னா ஒரு சீட் கூப்பிட்றாங்கன்னா போய் அப்போ போனோம். ஆனால் அதுதான் தவறு. ஒரு ஆர்டிஸ்ட் வந்து பெரிய கேரக்டரு, அந்த பெரிய கேரக்டர் தான் பண்ணுவேன், புலி பசித்தாலும் புல்ல தின்னாது அப்படின்ற நிலைமை எங்களுக்கு அப்போ இல்லை.
ஆமா. ஓகே.
இப்போதான் அந்த தகுதி வந்திருக்கு. அதனால தான் நல்ல கேரக்டர்கள்லாம் வரும்போது இப்போ பண்ணுறோம்.
ஓகே சார். ஸோ நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க. அப்போலேருந்து நீங்கள் எல்லாரோட ஆக்டிங் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ இருக்கிற ஆக்டிங் ஆர் அப்போ இருந்த ஆக்டர்ஸ், அதே மாதிரி இப்போ இருக்கிற ஆக்டிங், இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ், அதுக்கான டிஃப்ரென்ஸ் வந்து எப்படி சார் இருக்கு?
நிறைய இப்போ இப்போ இருப்ப இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ்க்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா டைரக்டருக்கு நல்லா சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ சொல்லிக் கொடுக்கலனாலாம் கிடையாது.
ம்.
சீன் ஒரு சீன் பண்ணால் ப்ரீவியஸ் சீனு, அது அடுத்த சீனெல்லாம் இப்போ தான் சொல்கிறாங்க. அப்போல்லாம் கிடையாது. என்ன கொடுக்குறாங்களோ அதை நம்ம வாங்கி உள் வாங்கி நடித்து பேர் வாங்கிடணும். இப்போ நான்லாம் உள்ளே வரும்போது சத்யராஜ் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, விஜயகாந்த் ட்ரை பண்ணியிருக்காரு, இலை இனிக்கும் இளமை முடிச்சுட்டு அகல் விளக்கு பூஜைக்கெல்லாம் நான் போயிருக்கேன், அகல் விளக்கு படம்.
ம். ம். ம்.
ஆனால் அவரோட மூணு படம் பண்ணேன். நிறைய ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் அப்போல்லாம் நிழல்கள் ரவி, நிழல்கள் ரவி வந்து அந்த படம் வந்து பாரதிராஜா படம் பண்ணி அந்த ஃப்ளாப் ஆகி அதுக்கப்புறம் பாக்யராஜ் கிட்ட வருவார். பாக்யராஜ் கிட்ட நான் ஒரு வருஷம் அலைஞ்சிருக்கேன்.
ஓ.
அந்த பாக்யராஜருடைய நட்புல தான் பாண்டியராஜன் நட்பு கிடைச்சிது. பாக்யராஜ் சார் படத்தில் நான் பண்ண முடியல, கொடுப்பேன்னு. ஆனால் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒரு தடவை கூப்பிட்டாரு, நான் மிஸ் பண்ணிட்டேன். இல்லை சார் நான் ஆக்டிங் தான் விட்டு வந்துட்டேன் ஒரு கை ஓசை டைமில்.
ம்.
இது நிறைய வாய்ப்புகள் சில நேரத்தில் மிஸ் ஆகும்.
ம்.
ஆனால் எனக்கு என்னமோ லக்கு, பிசி ஸ்ரீராம் படம் பண்ணேன். ஆனால் படத்தில் விக்ரம் விக்ரம் ஹீரோ, விக்ரமுக்கு ஃப்ரெண்டாக நானும் மயில்சாமி குண்டு ரவி பண்ணோம்.
ஓ.
ஆனால் படத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டு கமல் படம் பார்த்துட்டு அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் போர்ஷன் எடுத்து எடுத்துருங்க, ரொம்ப லேக்காக இருக்குன்ட்டு எடுத்துட்டாங்க.
ஓ.
படத்தோட டைட்டிலில் ரோலிங் டைட்டிலில் ராமமூர்த்தின்னு வரும். அப்போல்லாம் கடுகு ராமமூர்த்தி ஆகலை.
ஆ.
அதே மாதிரி எடிட்டர் ஆண்டனி படம் பண்ணேன். இப்போ நடு இரவில், இது ஒரு நாள் இரவில் ஒரு படம், மலையாள ரீமேக், அது சத்யராஜ் காம்பினேஷனில் ஒரு நல்ல சீன் பண்ணேன்.
ம்.
அதே மாதிரி சமந்தா இன்ட்ரடியூஸ் ஆனாங்க இல்லையா, மாஸ்கோவின் காவிரி, இப்போ இருக்கிற ரவிவர்மன், இப்போ இந்தியன் டூவோட கேமராமேன் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவர் டைரக்ட் பண்ணார்.
ஆ. ஆ.
ராகுல் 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 ஒரு பையனும் ஒரு சமந்தாவும் பேர் பண்ணாங்க. அதில் எண்பது அப்போவே எண்பது வயசு கிழவனா எனக்கு பேக்கப் போட்டு ஒரு ஆட்டோ டிரைவராக செல்வபாரதி டைரக்டர் காம்பினேஷன் நடித்தார்.
ஓ.
அந்த படம் எல்லாம் சில படங்கள் ஓடலை.
ம்.
ஏன்னா ஒரு ஆர்டிஸ்டுக்கு வந்து படமும் ஓடணும், அந்த படத்தில் நம்ம சீனும் பேசணும்.
ம்.
ஆனால் இப்போ நிலைமை மாறி போச்சு. மூணு நாள் தான் தளபதி, வெள்ளி சனி ஞாயிறுக்குள்ள படம் பண்ணுறோம். இப்போ ஒரு ஹிட் படத்தில் பண்ணுறாங்கன்னா ஹிட் படத்தில் அந்த சென்ட்ரிக் ஹீரோக்கு மட்டும் தான் பேர் இருக்கும், சப்போர்ட்டிங் கேரக்டர் இருக்கும்.
ஆமா.
அந்த சப்போர்ட்டிங் கேரக்டரே தடுமாறுறாங்க இப்போ.
ம்.
வந்து இப்போ முதல்ல ஈஸியாக இருந்தது. சூரியெல்லாம் என்னோட நிறைய படம் கம்பெனி கம்பெனி அலைஞ்சிருக்காரு.
ம்.
விக்ரம், சூரிய, விமல் நிறைய பேர் வந்து அந்த எல்லா காலகட்டத்திலையும் அலைஞ்சாங்க. ஆனால் அவர் ஒரு சீன்ல பரிமளிச்சிட்டாரு.
ம்.
நான் நாற்பது ஐம்பது படம் பண்ணி பரிமளிக்க முடியாமல் தவிச்சேன். அது சில அமைப்பு தாங்க. சினிமா வந்து அது இஷ்டத்துக்கு வர்றது தான் அதிர்ஷ்டம்னு வாங்கல, அந்த அதிர்ஷ்டமும் இருக்கணும்.
ம். பட் இப்போ இருக்கிற ஆக்டர்ஸாக இருக்கட்டும் இல்லை டேரக்டர்ஸாக இருக்கட்டும், அவங்களாம் நியாயப்படி லைக் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டு அப்படி தான் வராங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அடிப்படை வேணுங்க. ஒரு டைரக்டர் ஒரு சீன் சொல்கிறாருன்னா அந்த சீனை கன்ஸ் சீனு அந்த டயலாக்கு கான்செப்ட்டு அந்த மாடுலேஷன் கேப்சர் பண்ணி அப்படியே பண்ணால் தான் அவங்களுக்கு பிடிக்கும்.
ம். ம்.
ஏன்னா கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட்டு டைம் வேஸ்ட் ஆகும், ப்ரொடக்ஷன் வேல்யூ ப்ரொடக்ஷன் வேஸ்ட் ஆகும்.
ம்.
அதனால் இப்போ அந்த அந்த கிராஸ்பிக் இல்லைன்னா நடிகனாவே ஆக முடியாது.
ம்.
இப்போ ஒரு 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 சீன் கொடுக்குறாங்கன்னா அந்த சீனை நம்ம கரெக்டாக கன்சீவ் பண்ணி அவர் அவர் திருப்தி பண்ணணும் டைரக்டரை. ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லி கொடுப்பாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி டைலாக்கை முழுசாக மனப்பாடம் பண்ணியெல்லாம் பண்ண முடியாது. இப்போ ரவிக்குமார் இன்னைக்கு அவார்டு வாங்கின விஷயம் இன்னைக்கு பேப்பரில் வந்திருக்கேன்னது, ரவிக்குமார் அவார்டு வாங்கின விஷயம் இன்னைக்கு பேப்பரில் மறுபடியும் இன்னைக்கு வந்திருக்கேன்னு ரெண்டாவது ரெண்டாவது இன்னைக்கு போட்டால் அவங்களுக்கு அது வந்து தப்பாயிடும். அது அது ஷார்ட் தப்பாயிடும், ஒரு ஒன் மோர் போயிடும்.
ம்.
அவங்க டய டைரக்டருங்க தாங்க சார் உருவாக்குறாங்க. அவங்க கிட்ட அவங்க அவங்களுக்கு பேஷன்ஸ் இருந்து அந்த சீனை நம்ம நல்லா பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்ல அப்ளாஸ் கிடைக்குது. இன்னைக்கு இருக்கிற டைரக்டருங்க எல்லாருமே தன்மை தன்மை நல்லா சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
நல்லா டைரக்டர் இல்லாமல் பண்ண முடியாது.
ம்.
அந்த காலத்தில் முதல் மரியாதையில் செருப்பு கூட நடிக்க வச்சாரு பாரதி ராஜா சார். பாரதி சார் வந்து கல் செருப்பு எல்லாத்தையும் அதையே ஒரு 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 கலைப்பொருளாக ஒரு உருவாக்குவார். அச்சமில்லை அச்சமில்லையில் எல்லா கேரக்டர் பேரும் நடிகர்களும் பேற்று இது இவர்களுடன் மலையருவி நடிக்கும் பாலச்சந்தர் போடுவார். அவங்கெல்லாம் கிரியேட்டர்.
ஆ.
ரெண்டு ரெண்டுமே ரெண்டு மலை, பாலச்சந்திரன் பாரதிராஜா. நீங்க பாரதிராஜா இல்லைன்னா நாங்கெல்லாம் நடிகனாவே வந்திருக்க முடியாது. என்னடா அஞ்சு புள்ளி ஒன்று வச்சுட்டு இவன் நடிக்க அலையிறாங்க, என்ன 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 தகுதி இருக்குன்னு கமெண்ட் அடிப்பாங்க. இன்னைக்கு எந்த நடிகரும் யாரையும் தரக்குறைவாவோ கமெண்டாவோ அடிக்காத காரணமே, மூல காரணமே பாரதிராஜா சார்.
ம்.
யார் வேணாலும் நடிக்கலாம், ஆனால் நடிப்பை சிரத்தையோட என்ன கேரக்டரோ அதை உள்வாங்கி நடிக்கிறவனுக்கு என்றைக்குமே இங்கே மரியாதை உண்டு.
ம். இப்போ ஆக்டர்ஸ் பற்றி பார்த்தோம். அதே மாதிரி உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ அப்போ இருந்த சினிமாக்கும் இப்போ இருந்த சினிமாக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் பார்த்துருப்பீங்களா? அதுலேயே நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்தனால அந்த டிஃப்ரென்ஸ் பற்றி ஷேர் பண்ணுங்க சார்.
இரு இருக்குமா இருக்குமா டப்பிங்கில் கூட இருக்குமா. அப்போ எல்லாம் லூப் சிஸ்டம், லூப் வரும் ஓடும், அதை கரெக்டாக கேட்ச் பண்ணி நல்லா இருக்கியாம்மா, சௌக்கியமா, இப்போ இப்போ தான் வந்தியா அப்படின்றத இப்போ இப்போ இருக்கிற டப்பிங்கில் நல்லா இருக்கியாமா அப்படின்றதும் கட் பண்ணி எடுக்கலாம், சௌக்கியமாகவும் கட் பண்ணி எடுக்கலாம்.
ஆ. ம். ம். ஆமாம்.
என்ஜினியர் வந்து அதை அந்த வேலையை பண்ணி கொடுத்துருவார்.
ஆமாம்.
ஆனால் நடிப்பில் அப்படி பண்ண முடியாது.
ம்.
நடிப்பில் வந்து நம்ம என்ன முதல்ல அந்த டைலாக்கும் சீனும் வாங்கிட்டு கரெக்டாக பண்ணணும்.
ம்.
அது கட் பண்ணி எல்லாம் நடிக்க முடியாது. அது திறமை இல்லைன்னா சரி கேமரா முன்னாடியே நிற்க முடியாது.
ம்.
கேமரா முன்னாடி நிற்கணும்னா கண்டிப்பாக அந்த கட்ஸு, அந்த டைரக்டர் என்ன கேட்குறாரு அதை நம்ம கொடுத்தாதான் அவங்களுக்கும் திருப்தி, நம்மளும் நம்மளும் ஒரு ஒரு போட்டி போட்டு நடிக்கக்கூடிய ஒரு எண்ணம் வரும். காம்பினேஷன் ஆர்டிஸ்ட் நல்லா பண்ணும்போது நாமளும் சேர்ந்து பண்ணாதான் அது செழிப்பாக இருக்கும்.
பட் இப்போ கூட நம்ம ஒரு ரெண்டு டேக் போகிறது, மூணு டேக் போகிறது அதெல்லாம் வந்து வந்துருச்சு. பட் அந்த டைம்ல அந்த ஃபிலிம்லாம் இருந்துச்சுல்ல சார், அந்த டைம்லலாம் எப்படி ஆக்டர்ஸ் வந்து நடிக்கிறது எல்லாருமே வந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு டேக்குள்ளேயே முடிச்சாகணும் அப்படின்ற கட்டாயம் இருந்துச்சா சார்?
கண்டிப்பாக அப்போல்லாம் ஃபிலிம் ரிஸ்க்கு, இப்போ வந்து ஈஸி. இப்போ ஈஸி.
ஆமாம்.
இப்போ ஒரு ஒரு டேக் அதிகமாக போனால் கூட தப்பாக நினைக்கிறது இல்லை.
ம்.
அதனால் டெலிட் பண்ணிட்டு அடுத்து ஷாட்டுக்கு போட்டு ஓகே ஷாட் போட்டுக்கிறாங்க, ஈஸியாக இருக்கும்.
ம்.
இப்போ இப்போ இப்போல்லாம் ரொம்ப எல்லாம் டெக்னிக்கல் வைஸ் நல்லா வந்துடுச்சு, ஈஸியாக வந்துடுச்சு.
ஓகே சார். ம். ம். Okay sir. So இப்போ ஒரு படம் வந்து ஆடியன்ஸை வந்து ரீச் ஆகணும் அப்படின்னா அதுக்கு உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் ஸ்டோரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவீங்களா, இல்லை அந்த படத்தில் நடிக்கிற ஆக்டர்ஸ் வந்து முக்கியம்னு சொல்லுவீங்களா சார்?
கண்டென்ட்டுமா, கண்டென்ட் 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 இம்பார்ட்டன்ட்.
கண்டென்ட் தான்.
அந்த கண்டென்ட் இம்பார்ட்டன்ட்னும் போது அது பெரிய ஆர்டிஸ்ட் பண்ணுறாரு சின்ன ஆர்டிஸ்ட் பண்ணுறாருன்னு இல்லை, அது அதான் டேரக்டருங்க வேலை வாங்கிடுறாங்களே.
ம். ம். ம்.
இப்போ சூரிய பண்ண கருடன் ஹிட் ஆனது காரணம் கண்டென்ட்டு, பர்ஃபார்மன்ஸ்.
ஆமாம், கதை.
ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸும் முக்கியம், கண்டென்ட்டும் முக்கியம்.
ஆமாம்.
கண்டென்ட் இல்லாமல் சினிமா ஜெயிக்காது.
ம்.
நிறைய படம், நிறைய தோல்வி படங்கள் வந்தது காரணமே கண்டென்ட் இல்லை.
ஆமாம், ஏன்னா இப்போ எல்லாமே கமர்ஷியலாக வந்து ஆயிடுச்சு. ரொம்ப கமர்ஷியல் பேஸ்டாக தான் எடுக்கிறாங்க, ஸ்டோரியே இருக்கிறது இல்லை அதில்.
ஆமாம் ஆமாம், இல்லை. ஆனால் ஸ்டோரி இருக்கிற படங்கள் ஓடுது. இப்போ மகாராஜா நல்லா போச்சு, காரணம் வே ஆஃப் ப்ரெசன்டேஷன்.
ஆமாம். ஆமாம். ஆ.
அவருடைய ஆறு வருஷம் உழைப்பு அதில் போட்டிருக்காரு.
ம்.
இப்போ அப்படி இல்லை, அடுத்தடுத்து அடுத்து அட்வான்ஸ் வாங்கிடுறாங்க, அடுத்தடுத்து பண்ணுறாங்க. நான் டைரக்டரை குறை சொல்லக்கூடாது, ஏன்னா நான் டைரக்டர் ஆர்டிஸ்ட்டு.
ஆ,
அதுக்கு விமர்சனம் பண்ணுறது சரியான தீர்வு ஆகாது.
புரியுது. ஸோ சினிமா அப்படின்னா உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன சார் சொல்லுவீங்க?
மிக அருமையான அருமையான தொழில்.
ம்.
நான் நல்ல நல்லா கவனிக்கிறாங்க ப்ரொடக்ஷனு எல்லாமே.
ம்.
காலையில் டீ ஆரம்பித்து நை வந்து வீடு வந்து சேர்ற வரலும் பாதுகாப்பாக ஒரு மரியாதை கொடுக்குற தொழில். அந்த அந்த இட்லி பொங்கல் வாசனை பார்த்துட்டாவே அதுக்காக தான் வந்து ஒரு நாலு நாள் கேமரா நடிக்காமல் இருந்தாலும் அந்த இட்லி பொங்கல் இல்லைனாலவோ என்னமோ என்னமோ மிஸ் ஆகிறோமே நம்ம அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு தேடல் இருக்கும் சினிமாவில். அதனால தான் நிறைய பேர் இன்றைக்கும் ட்ரெயின்லையும் பஸ்லையும் அஜித் விஜய் ஆகணும்னு ஈஸியாக வர்றாங்க.
ஆமாம்.
அது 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 தீர்வு ஆகாது, அது அது நடைமுறைக்கு ஒத்து ஒத்துக்காது.
ம்.
திறமையை வளர்க்கணும். நீ கேமரா முன்னாடி நின்று நீ வந்து உன்னுடைய அவுட்புட் கொடுத்தாதான், ஆர்டிஸ்ட்டுன்னு ப்ரூவ் பண்ணாதான் உன்னை கூப்பிடுவாங்க.
ம். ம்.
இது எனக்கு பதிலாக எங்கள் அப்பாவோ இல்லை ஃப்ரெண்டோ இன்னொருத்தர் வந்து இது செய்கிற தொழில் இல்லை. எனக்கு பதிலாக வந்து சாப்பிட்றதோ ஒன் பாத்ரூம் போகிறதோ தொழில் கிடையாது. இது நீ உன்னுடைய அவுட்புட் கொடுத்தாதான் ஜெயிக்க முடியும். இவன் நடிக்க நடித்தாதான் ஜெய அவங்க இது பண்ண முடியும்.
ம்.
எனக்கு பதிலாக கேமரா முன்னாடி வேற ஒருத்தர் நடிக்க முடியுமா?
ஆமாம்.
டைரக்டருக்கு ஒத்துக்குவாங்களா? பரிச்சை பரீட்சையில் வேணுமானா வேற ஒருத்தரை மாற்றி உட்கார வச்சு பாஸ் பண்ண வைக்கலாம்.
ம்.
இதில் பாஸ் ஆகவே முடியாது. உன்னுடைய அவுட்புட்டு திறமையை கொடுத்தாதான் ஜெயிக்க முடியும். அதுதான் உனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி.
ம்.
ஸோ பட் நீங்கள் இப்போ சினிமாவில் வந்து ஒரு இந்த ஒரு நிலைமைக்கு வரதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம ஃபேமிலியும் ஒரு பக்கம் பார்க்கணும், நம்மளோட கெரியரும் ஒரு பக்கம் பார்க்கணும் அப்படின்ற டைமில் நீங்கள் என்ன சார் பண்ணிட்டு இருந்தீங்க? வேறு எதுவும் ஒர்க்ஸ் எதுவும் பண்ணிட்டு இருந்தீங்களா, இல்லை ஃபுல்லாக சினிமாக்கே டெடிக்கேட்டடாக அப்படி மட்டும்தான் இருந்தீங்களா சார்?
ஃபுல்லாக சினிமாக்கு தாம்மா. என்னம்மா நீங்கள் நாளான்னைக்கு வந்துடுங்க, ஏவிஎம் வந்துடுங்க, அதில் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்வாங்க. நாளான்னைக்குன்னா வேறு வேலைக்கு என்ன வேலைக்கு போக முடியும்? சப்போர்ட்டிங் வேலை தான், டப்பிங்கு இந்த மாதிரி தான் பார்க்க முடியுமே தவிர ஒரு தொழிலில் போனால் அந்த தொழில் முதலாளி வேலையும் கொடுப்பானா?
ம்.
முழுக்க முழுக்க எஃபர்ட் போட்டால் தான் சினிமாவில் ஜெயிக்க முடியும்.
ம்.
சொல்லுவாங்க ஈஸியாக, ஒரு நான் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு சினிமாவுக்கு வாங்கன்னு, அது ப்ராக்டிக்கலாக முடியாது.
ஆமாம்.
இது இது வந்து இது சஃபர் ஆகும். என் ஃபேமிலியெல்லாம் நிறைய சஃபர் ஆகிருக்கு, நிறைய தாங்கியிருக்காங்க. நீங்கள் மேரேஜ் பண்ணிட்டேன், ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க, தாத்தா ஆகிட்டேன், இருந்தாலும் எவ்வளோ சப்போர்ட் சப்போர்ட் பூரா ஃப்ரெண்ட்ஸு தான்.
ம்.
என் கூட பிறந்த சகோதரன், தம்பி.
ஓ.
நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறாங்கல்ல, ஸ்க்ரீனில் பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாரு, அண்ணன் பண்ணுறாரு, ஏன் நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது?
ம்.
இந்த சப்போர்ட் தான் முக்கியமாக நண்பர்கள் தான்மா.
ம். அதான் சார், இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு பர்சன் வந்து சினிமாக்குள்ளே அச்சீவ் பண்ணணும், இல்லை அட்லீஸ்ட் வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபேமிலி பேக்ரவுண்டாக இருக்கட்டும், இல்லை அந்த ஃபேமிலியோட சப்போர்ட்டாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட், இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுது. ஸோ அந்த வகையில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அந்த சப்போர்ட்லாம் எப்படி சார் இருந்துச்சு உங்களுக்கு?
நிறைய கொடுத்து நிறைய சப்போர்ட் கொடுத்தாங்க. ஆனால் நிறைய இழப்புகளும் சந்திச்சாங்க.
ம்.
இப்போ திடீர்னு இங்கேருந்து நான் ஒரு ஊருக்கு போனோம், ஒரு மேரேஜ்னா தவிர்த்திடலாம், ஒரு டெத்து கூட போக முடியாத சூழ்நிலை ஏற்படும். அப்போ பொருளாதாரம் நம்ம யாரை கேட்குறது பணம்? முக்கியமான டெத்து, ஆனால் போக முடியும், போகணும், எப்படி கேட்குறது?
ம்.
அது அதுவே சரி, ஏதோ ஒரு காரணத்தை காட்டிடுறது, உடம்பு சரியில்லை, நான் வேறு வெளியூரில் இருக்கேன், ஏதோ ஒரு பொய்யை சொல்லி அது சமாளிக்கிறோம்.
ம்.
அதில் நிறைய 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 ச நிறைய இந்த து இந்த து எந்த துறையிலும் இல்லாத ஒரு இழப்பு சினிமாவில் ஃபேமிலி கண்டிப்பாக இழந்திருக்கும்.
ஆமாம்.
நிறைய நிறைய பேர் இன்றைக்கி ஜெயிச்சவங்களாகட்டும், இப்போ ட்ரை பண்ணுறவங்களாகட்டும், இழப்புகள் இல்லாமல் கிடையாது.
ம்.
ஏதோ ஒரு பெரிய இழப்பு இந்த துறை.
ம்.
ஏன்னா நிரந்தர வருமானம் இல்லாத துறை. நீ ரெகுலராக ஒன்றாம் தேதி ஆனால் சம்பளம் வருதுன்னா எல்லாமே ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சினிமாவில் முடியாது. பெரிய லெவலில் போய் டாப் லெவலில் போய் நின்னா தான் பொருளாதாரம் நமக்கு செழிப்பாக இருக்கும்.
ம். அப்போது எப்படி சார் நீங்கள் ரெண்டு டாட்டர்ஸ் இருக்காங்கன்னு சொன்னீங்க, நீங்கள் சினிமா ஃபீல்டில் இருந்து எவ் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, அவங்கள வளர்த்து படிக்க வச்சு என்னென்ன இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க சார்?
எல்லாம் எல்லாம் கஷ்டப்படுத்துனது தான் துணைவி துணைவி தான் கஷ்டப்பட்டு இருக்கா. பட்டா ஓரளவுக்கு எல்லாமே ஓரளவுக்கு இப்போ எல்லாம் கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே செட்டில்டு, நல்லா இருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ஓகே சார். ஸோ இப்போது நீங்கள் வந்து ஓ.
பூர்வீக சொத்து கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் வச்சு மெயின்டைன் பண்ணி.